அனைவருக்கும் வணக்கம். தமிழின் பெருமையை தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்கள் மட்டுமல்ல, வெளிநாட்டில் உள்ள பல தலைவர்களும் பாராட்டியுள்ளார். மற்ற மொழிகள் எல்லாம் பேசுவதற்கு மட்டும்தான் உபயோகப்படும். ஆனால் தமிழ் உடலோடும் உணர்வோடும் கலந்த ஒரே மொழி. தமிழ் மொழி 4400 ஆண்டுகள் பழமையானது என்று அறிஞர்கள் கு. பாரதியார் கூறுகிறார். தமிழுக்கு அழகு சேர்க்கும் அளவிற்கு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியுள்ளார். தமிழ் மொழி செம்மொழி என்ற பெருமையை பெற்றது. தொன்மை, தனித்தன்மை, பொதுமை, பண்பு, நடுநிலைமை, தாய்மை, தனித்து இயங்கும் தன்மை, இலக்கண இலக்கிய வளம், கலைநயம், உயர்ந்த சிந்தனை, மொழி கோட்பாடு என்ற பண்புகளை கொண்டதால் தான் தமிழ் செம்மொழி என பெயரை பெற்றுள்ளது. ஒரு மொழி செம்மொழி ஆக வேண்டும் என்றால் குறைந்தது 1000 ஆண்டுகளாவது பழமையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்முடைய மொழி பல ஆயிரம் பழமையான மொழி. திருவள்ளுவர், கம்பர், பாரதியார், ஔவையார் போன்றோர்கள் தமிழை வளர்த்து வந்தார்கள். இன்று உலகில் எழுந்தருளிக்கும் மொழிகளில் பலவற்றுக்கு தமிழ் அடித்தளமாக உள்ளது. எங்கள் வாழ்வுக்கும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற வரிகளுக்கு ஏற்ப நம்முடைய மொழி இன்று சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. அந்த சிறப்பை நாமும் காத்து தமிழின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.